இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் கத்திக்குத்து தாக்குதல்கள் தொடர்பில் கவலை. யுக்ரைனுக்கு மீட்பு பணிக்கான இயந்திரங்களை வழங்கியுள்ள சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்தில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரிப்பதாக தகவல். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் 1 முதல் 9ஆம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. தொடர்பென விரிவான செய்திகள். swiss tamil TV வலையொலியானது இன்று தனது முதலாவது ஆண்டை பூர்த்தி செய்து இரண்டாவது ஆண்டில் கால் பதிக்கிறது. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த swiss tamil TV யூடியூப் செய்தி சேவையானது ஒரு வருட காலத்திற்குள் சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களின் நன்மதிப்பையும் நம்பிக்கையினையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதுவரை காலமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை வழங்குவதற்கு என எந்த ஒரு தமிழ் ஊடகமும் இல்லாத நிலையில் அதற்கான தனியான இணையதளத்தினை 2 வருடங்களாக நடாத்தி வந்த நிலையில் இன்றைய தலைமுறையினரையும் கவரும் வகையில் சமூக வலைதளமான யூடியூப் தளத்தில் swiss tamil TV செய்தி சேவை ஆரம்பிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தின் செய்திகளை தினமும் தமிழில் வழங்கும் ஒரு செய்தி நிறுவனமாகவும் இங்குள்ள எம்மவர்களின் கலை கலாசார நிகழ்வுகளுக்கு முன்னுரிமை அளிக்க எமது ஊடகம் எப்போதும் பின்னிற்பதில்லை. அந்த வகையில் கடந்த ஒரு வருட காலத்தில் எம்மோடு பயணித்த எமது ஊடக பிரிவினர் மற்றும் சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்கள், விளம்பரதாரர்கள் அனைவருக்கும் swiss tamil TV ஊடகம் தனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அரை கிலோவுக்கும் அதிகமான கொக்கைன் போதைப் பொருளோடு சுவிட்சர்லாந்துக்குள் எல்லையை கடக்க முயன்ற ஒருவரை இத்தாலிய போலீசார் செவ்வாய்க்கிழமை கைது செய்துள்ளனர். இத்தாலிய செய்தி நிறுவனம் ஒன்றின் அறிக்கையின் பிரகாரம் குறித்த நபர் ஏற்கனவே பல குற்ற செயல்களுடன் தொடர்பு பட்டவர் என தெரிய வந்துள்ளது. அந்த நபர் 548.75 கிராம் கொக்கைன் மற்றும் 350 யூரோ பணத்தை ஓட்டுநர் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைத்திருந்தார் என்று இத்தாலிய செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டது. போதைப் பொருள் மோப்ப நாய் மூலம் கொக்கைன் கைப்பற்றப்பட்டது. 24 வயதான இளைஞரின் குடியிருப்பில் சிறிய அளவிலான கொக்கைன் அடங்கிய மற்றொரு பொதியும் கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த நபரின் கண்காணிப்பின் மூலம் இந்த கைதானது சாத்தியமாகியுள்ளதாகவும் அறிக்கை தொடர்கிறது. போதைப் பொருள் கடத்தல், சொத்து குற்றங்கள் மற்றும் ஆயுதங்கள் வைத்திருப்பது போன்ற பல குற்றச்சாட்டுகள் மற்றும் குறைந்த வருமானம் இருந்த போதிலும் இத்தாலிக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் இடையே அடிக்கடி புதிய சொகுசு கார்களில் பயணித்ததால் இத்தாலிய காவல்துறை சில காலமாக அந்த நபரை கண்காணித்து வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் வேலையற்றோர் எண்ணிக்கை அதிகரித்து செல்லும் போக்கு பதிவாகியுள்ளது. உலக நாடுகளில் பொருளாதார நிலைமை மோசமடைந்து வரும் நிலையில் சுவிட்சர்லாந்திலும் அதன் தாக்கங்கள் ஏற்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்து பொருளாதார விவகார செயலகம் இந்த தகவலை வழங்கியுள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் வேலையற்றோர் எண்ணிக்கை 2.5% பதிவானது. இது ஆகஸ்ட் மாத எண்ணிக்கையை விட சிறிதளவில் அதிகரித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஜூலை மாதம் வரையிலான காலப்பகுதியில் வேலையற்றோர் எண்ணிக்கை 2.3% காணப்பட்டது. செப்டம்பர் மாத இறுதியளவில் 1,13,245 பேர் வேலை வாய்ப்புக்காக பிராந்திய வேலைவாய்ப்பு நிலையங்களில் தங்களை பதிவு செய்திருந்தார்கள் என கூறப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலானவர்கள் தொழில் வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள காத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து 5.6 பில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்பிலான இயந்திரங்கள் மற்றும் தீயணைப்பு உபகரணங்களை யுக்ரைனுக்கு அனுப்புகிறது. இந்த உபகரணங்கள் வரும் நாட்களில் யுக்ரைனின் சிவில் டிஃபென்ஸிடம் ஒப்படைக்கப்படும். மத்திய வெளியுறவுத்துறை அறிவித்ததன்படி சுவிஸ் அரசாங்கத்தின் பாதுகாப்புத்துறையானது இடிபாடுகளை அகற்ற 30 இயந்திரங்களையும் 30 தீயணைப்பு பம்புகளையும் நன்கொடையாக வழங்குகிறது. இந்த உபகரணங்கள் சேதமடைந்த கட்டிடங்களிலிருந்து இடிபாடுகளை அகற்ற உதவும். இது தற்போது மீட்பு வாகனங்கள் கடந்து செல்வதை தடுக்கிறது. வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்புக்கான சுவிஸ் ஏஜென்சி போக்குவரத்து ஏற்பாடு செய்து நிதி உதவி அளிக்கிறது. உதவிகளை எடுத்து செல்ல ஒரு ரயில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது வருவதற்கு பல நாட்கள் ஆகும் எனவும் கூறப்படுகிறது. பிப்ரவரி 2022 போர் தொடங்கியதிலிருந்து சுவிட்சர்லாந்தானது யுக்ரைனுக்கு ஆதரவளித்து வருகிறது. மொத்த உதவியானது 477 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் ஆகும். இதே போன்ற உபகரணங்கள் ஏற்கனவே அக்டோபர் 2022 வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. குளிர்காலத்தில் பனிப்பொழிவு குறைவாக இருப்பதால் காலநிலை மாற்றத்தால் சுவிஸ் மலை ரயில் பாதைகள் சவால்களை எதிர்கொள்கின்றன. பார்வையாளர்கள் வருவதை தடுக்க அவர்கள் அதிக கோடைக்கால நடவடிக்கைகளை வழங்குகிறார்கள். அத்துடன் ஆண்டு முழுவதும் விருந்தினர்களை ஈர்க்க முயற்சிக்கின்றனர். சமீபத்திய ஆய்வின் மூலம் இது நிரூபிக்கப்பட்டுள்ளது. 2014 முதல் 2022 வரை சுவிஸ் கேபிள் கார்களின் கோடைக்கால வருவாய் 45% அதிகரித்துள்ளது என்று சுவிஸ் கேபிள் கார் தொழிற்சங்கம் மற்றும் Lucerne University of Applied Sciences and Arts ஆகியவற்றின் அறிக்கை தெரிவிக்கிறது. இன்று கோடைக்கால வருமானம் சுவிஸ் மலை ரயில் பாதைகளுக்கான மொத்த போக்குவரத்து வருவாயில் 25% மொத்தத்தில் சுவிஸ் மலை ரயில் பாதைகள் நிதி ரீதியாக நிலையானவை. பெரும்பாலான நிறுவனங்கள் சிறப்பாக செயற்படுகின்றன. நல்ல பனி நிலைகளை கொண்ட பெரிய பகுதிகள் சிறந்த வருமானத்தை கண்டன. இருந்தாலும் எதிர்கால திட்டங்களுக்கு நிதி அளிப்பதற்கென நிறுவனங்களில் கால் பகுதியினருக்கு இன்னும் வெளிப்புற நிதி தேவைப்படுவதாகவும் தெரிவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH.
உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் 5ஆம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் 5ஆம் 6ஆம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. சூரிச் நகர போலீசார் ஒருவரை கைது செய்து கொகைன் மற்றும் பணத்தை கைப்பற்றினர். நேற்று வியாழன் அன்று இரவு 8 மணிக்கு பிறகு சூரிச் நகர காவல்துறையின் புலனாய்வாளர்கள் மாவட்டம் ஒன்றில் ஒருவரை சோதனை செய்தனர். குறித்த நபரிடமிருந்து 1 கிலோகிராம் கொகைன் போதைப் பொருள் மற்றும் பல ஆயிரம் பிராங்குகள் ரொக்கம் கைப்பற்றப்பட்டுள்ளது. 39 வயதான ஜெர்மனியர் கைதாகி சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை சூரிச் குழந்தைகள் பராமரிப்பு மையத்திற்கு வெளியே ஏற்பட்ட கத்திக்குத்து தாக்குதல் சம்பவமானது சுவிட்சர்லாந்தில் அதிகரித்து வரும் கத்தி தாக்குதல்களின் போக்கை எடுத்துக் காட்டுவதாக அமைந்துள்ளது. சமீபத்திய மாதங்களில் இந்த சம்பவங்கள் மிகவும் பொதுவானதாகிவிட்டதாக நிபுணர்கள் கவலை வெளியிட்டனர். பயங்கரவாத நிபுணரான நிக்கோலஸ் ஸ்டாக்ஹாமர் கத்திகளை பெறுவதற்கும் பயன்படுத்துவதற்கும் எளிதானது, விரைவான மற்றும் திட்டமிடப்படாத தாக்குதல்களுக்கு அவற்றை விருப்பமான ஆயுதமாக மாற்றுகிறது என்று விளக்குகிறார். அனுமதிகள் மற்றும் கட்டுப்பாடுகள் தேவைப்படும் துப்பாக்கிகள் போலல்லாமல் யாரும் கட்டுப்பாடுகள் இல்லாமல் கத்தியை வாங்கி எடுத்துக் கொள்ளலாம். இந்த அதிகரித்து வரும் அச்சுறுத்தல்களை கையாள காவல்துறைக்கு கூடுதல் ஆதாரங்கள் தேவை என்று ஸ்டாக்ஹாமர் நம்புகிறார். இல்லையெனில் தாக்குதல்கள் இன்னும் அடிக்கடி நிகழலாம் எனவும் அவர் கவலை வெளியிட்டுள்ளார். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.